vithiye mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, பரணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பாரா முன்னேற்றம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புத்தியை தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீண் சபலம் இன்று கூடாது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நிதானமாக தேவையை கருதி மட்டுமே செலவு செய்ய வேண்டும். செலவீனம் அதிகம் என்று காட்டுவதால். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் செய்யும் செலவுகள் கூட உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. ஒரு நல்ல காரியத்திற்காக, நீங்கள் விரும்பும் காரியத்திற்காக செலவு செய்வீர்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்தது கொஞ்சம், கிடைத்தது அதிகம். சந்தோஷம் ஏற்படத்தானே செய்யும். அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் விழிப்புடன் இருக்க வேண்டும். கொஞ்சம் கவனம் குறைந்தால் கூட உடனே அந்த இடத்தை நிரப்ப நஷ்டக்கணக்கு வந்துவிடும். அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை விஷயங்கள் மிக மிக நன்றாக இருக்கின்றன. வேலை இல்லாதோருக்கு வேலை கிடைக்கும். உயர்வு வேண்டி நிற்போருக்கு உயர்வு கிடைக்கும். நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்தது போல் நடக்கவில்லையே என்று சோர்ந்து விடக்கூடாது. மீண்டும் மீண்டும் முயன்று நினைத்ததை பெற வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டமான நாள். எங்கே நமக்கு கிடைக்கப் போகிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்க, உங்கள் வீடு தேடி நீங்கள் விரும்பியது வருகிறது. நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் விரும்பியதை பெற கூடுதல் உழைப்பு, கூடுதல் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர்ந்து சில சோதனைகள் வருகின்றன. அந்த சோதனைகளை வெல்வதற்குண்டான வழியை பார்க்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதை தொடங்கினாலும் இன்று நல்லபடியாக முடியும், அமையும். இந்த நாள் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டிய நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று யாரையும் கோபித்து கொள்ளாமல், யாரிடமும் சண்டை போடாமல், நாசுக்காக நடந்து நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் தேவையை நீங்கள் பாதி முடிப்பீர்கள், மற்றவர்கள் பாதி முடித்து கொடுப்பார்கள். நட்பு, சொந்தம், உறவு இவைகளால் நன்மை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் தலையிடக்கூடாது. இன்று கண்டிப்பாக தலையிடக்கூடாது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி, வழக்கில் வெற்றி, போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி, தொட்டதெல்லாம் இன்று உங்களுக்கு வெற்றி.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்பார்களே, அந்த ரீதியில் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்களே எடுத்து சொல்லாவிட்டால் உங்களுக்கு நீங்கள் வேண்டிய பெருமை வராது. சொன்னால்தான், கேட்டால்தான். அழுத பிள்ளை பால் குடிக்கும், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு, பாராட்டு பெறுவீர்கள். பலருக்கு நீங்கள் மிகவும் முக்கியமானவர் என்று தெரிய வரும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி கிடைக்கும் நாள். இன்றைய தினம் நீங்கள் எதை பெற்றாலும், எதை அடைந்தாலும், எதை செய்தாலும் அவைகளால் உங்களுக்கு ஒரு திருப்தி, பூரண திருப்தி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் போக வாய்ப்பு உண்டு. கிடைக்கும். கிடைப்பதை நீங்கள் விரும்ப வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும் நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும் நாள். இன்று நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு பணிபுரிகின்றீர்கள், வெற்றி கிடைக்க வேண்டுமே என்று எண்ணி. ஆனால் முதல் முறை, அடுத்த முறை, இந்த முறைகளிலெல்லாம் வெற்றி கிடைப்பது சற்று கடினம். தொடர்ந்து முயன்று வெற்றியை காண வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது பேச்சு இதுதான் பேச்சு. உங்கள் பேச்சை யாராலும் மறுக்க முடியாது, ஒதுக்க முடியாது, வெறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பேச்சை இன்று நீங்கள் பேசி ஜெயிப்பீர்கள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் சற்று கவனமுடன் இருந்து பேச வேண்டியதை பேசி சாதிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.